யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நிலைப்பாடு குறித்து அறிவிப்பு. கட்சியிலிருந்து விலகியவர்கள் மீண்டும் கட்சியில் இணைவார்கள் என்கின்றார் சாகர காரியவசம். சஜித் பிரேமதாசவை பொதுஜன பெரமுன இலக்கு வைக்க வேண்டுமென நாமல் அதிரடி அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி கடமைகளை முறையாக பின்பற்றவில்லை என்கின்றார் பிரசன்ன ரணதுங்க. ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு குறித்த செய்தி உண்மைக்கு புறம்பானது என்கின்றது சட்டத்தரணிகள் சங்கம். நிபந்தனைகளுக்கு அமைய இன்று பங்களாதேஷ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எமது ஆதரவையும் பூரண பங்களிப்பையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு வழங்குவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும், எமது அரசியல் குழுவின் முடிவின்படி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய காங்கிரஸ் மற்றும் மலையக மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகிய நாட்டை நேசிக்கும் அனைவரும் மீண்டும் கட்சியில் இணைவார்கள் என நம்புவதாகவும் நாட்டின் பிரஜைகள் மீது நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன முன்வைக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி எனவும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் அவருக்கு ஆதரவளிப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவுக்கு தனிப்பட்ட நபர்களுடன் போட்டியில்லை எனவும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பொதுஜன பெரமுனவிற்கும் இடையில் கொள்கை பிரச்சினைகள் இருப்பதாகவும் தற்போதைய ஜனாதிபதி தற்காலிகமாக நியமிக்கப்பட்டவர் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முக்கிய எதிராளியாக சஜித் பிரேமதாசவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இலக்கு வைக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட தலைவர்களுடனான சந்திப்பின் போது அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் கட்சி வெற்றி பெறும் நோக்கத்துடன் செயற்படுமாறும் முக்கிய எதிராளியாக எதிர்க்கட்சித் தலைவரை இலக்கு வைக்க வேண்டுமெனவும் தெரிவித்துள்ளார்.
கட்சியிலிருந்து விலகியவர்களை விமர்சிக்க வேண்டாம் எனவும் அவர்களை கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி பலமுறை விமர்சித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிரான ஐக்கியப்பட்ட அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும். கட்சி உள்விவகாரங்கள் குறித்து கவனம் செலுத்துவதை விட ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிரான பிரச்சாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச தமது கடமைகளை முறையாக பின்பற்றாத காரணத்தினால் குற்றச்சாட்டுகளை சுமந்து வருவதாக வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சாடியுள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிளவுபடுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருபோதும் முயற்சிக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விசேட கலந்துரையாடல் பத்திரமுல்லையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, அலி சப்ரி மற்றும் அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் கூறியதாவது: ஜனாதிபதி எம்மை பிரிக்க ஒருபோதும் முயற்சிக்கவில்லை என்பதை நான் மிகுந்த பெருமையுடன் கூறுகின்றேன். நாட்டு மக்களின் அபிப்பிராயத்தின்படி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்குமாறு அவர் ஒன்றிணைந்து வேண்டுகோள் விடுத்தார். கட்சியாக பணியாற்றுங்கள் என்று எப்போதும் கூறுகிறார். ஆட முடியாதவர்களை பூமி இழுக்கும் என்பதை போன்று சாக்குப்போக்கு சொல்பவர்களின் கருத்து நமது கருத்தல்ல. இந்த மொட்டு கட்சி மக்களின் வியர்வையால் கட்டியெழுப்பப்பட்ட கட்சி. பணக்காரர்களுக்கு வாடகை, குத்தகை அல்லது விற்பனைக்கு ஏற்ற கட்சி அல்ல. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஜனாதிபதி நல்லவராக இருந்தால், அவர் தனது பொறுப்பை நிறைவேற்றியிருந்தால் அவர் ஏன் இன்று குற்றச்சாட்டுகளுடன் இருக்கின்றார் என்று அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். திருகோணமலையில் கடந்த நான்காம் திகதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சட்டத்தரணிகள் சங்கம் சந்தித்து ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு தெரிவித்ததாக கூறப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானது என திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்க தலைவர் எம் சி சபருல்லா தெரிவித்துள்ளார். திருகோணமலை நீதிமன்ற கட்டிடத் தொகுதியில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இம்மாதம் ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி பத்திரிகையொன்றில் திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பான செய்தியாகும். இந்த செய்தியை வெளியிட்ட அதே நிறுவனம் எங்களது மறுபறிக்கையினை அதே முன்பக்கத்தில் வெளியிட வேண்டும். தனிப்பட்ட அரசியல் அபிலாஷைகளுக்காக சில சட்டத்தரணிகள் நேற்று ஜனாதிபதியை சந்தித்தனர். நடக்காத ஒன்றை நடந்தது என கூறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது மக்களை பிழையாக வழிநடத்துகின்ற செய்தியாகும். இது தவிர வேறு ஒலி ஒலி ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. எனவே இதனை கைவாங்கி மறுப்பு தெரிவிக்க வேண்டும். மேலும் இது குறித்த சட்ட ரீதியான நடவடிக்கைக்காக கோரிக்கை கடிதம் அனுப்ப தயார் நிலையில் உள்ளோம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்த சட்ட ரீதியான நடவடிக்கைக்காக கோரிக்கை கடிதம் அனுப்ப தயார் நிலையில் உள்ளோம் என்றும் சட்டத்தரணிகள் சங்கத் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
மாணவர்கள் செயற்பாட்டாளர்களின் நிபந்தனைகளுக்கு அமைய இன்று பங்களாதேஷ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் அமையவுள்ள இடைக்கால அரசாங்கத்திற்கு நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமை தாங்க மாணவர் அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். ஷேக் ஹசீனாவின் அரசியல் போட்டியாளரான முகமது யூனுஸ் மைக்ரோ கிரெடிட் மற்றும் மைக்ரோ பினான்ஸ் ஆகிய கருத்துக்களுக்கு முன்னோடியாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றுள்ளார். மேலும் இராணுவ ஆட்சியில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றும் மாணவர் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.